بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله ونحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير هدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் எவ்வாறு இந்த சபையில் நம்மை ஒன்று கூட்டியுள்ளானோ அவர்களையும், இன்னும் இதை யார் யாரெல்லாம் கேட்க இருக்கின்றார்களோ அவர்களையும், இன்னும் நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தையர்களையும் நம்முடைய ஆசிரியர்களையும் மறுமையில் மேலோர்கள் சபையில் உயர்த்துவதற்கு பிரார்த்தித்தவளாக எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். இன்னைக்கு நமக்கு நான் எடுத்துக்கிட்டு வந்திருக்க தலைப்பு என்னன்னா, நம்ம வந்து சொர்க்கவாதியாக மரணிப்போம் அப்படின்னு சொல்லிதான். ஸோ நமக்கு நல்லா தெரியும், நம்ம கடந்த வாரம் என்ன தலைப்பு பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? எங்கே அதானே பார்த்தோம், எங்கே செல்கிறோம் பார்த்தோம். நம்மளுடைய ஆசை எந்த பக்கம் போகணும்னு ஆசையா இருந்துச்சு? சொர்க்கத்தின் பக்கம் தான் ஆசையா இருந்துச்சு. அப்ப சொர்க்கத்திற்கு போறதுக்கான சில வழிமுறைகளையும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கு இந்த தலைப்பு. நம்ம பொதுவா நம்ம எல்லாருமே எதற்கு ஆசைப்படுவங்களா இருப்போம் அப்படின்னா சொர்க்கத்திற்கு ஆசைப்படுறவங்களா தான் இருப்போம். ஏன்னா வெற்றி அதை நோக்கி தான். வெற்றி ஆளர் அப்படின்றத நம்ம நிர்ணயிக்கக்கூடியது எதுதான், சொர்க்கவாதியா இருக்கிறோமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் அங்கங்க எப்படி ஒரு புதையலை கொடுத்து ட்ரெஷர் அங்கங்க இந்த இதை கண்டுபிடிங்க, இதுக்கு இது இதுக்கு இது இந்த வழியில போகலாம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை நமக்காக கொடுத்துருக்கிறான். அதுல இன்னைக்கு நமக்கு சில தகவல்களை ஞாபகமுறுத்துவதற்காக இன்றைய விஷயங்கள் அமையும் அப்படின்னு நான் துவா செய்யறேன் இன்ஷா அல்லாஹ். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, யார் வந்து அல்லாஹ்வை அறிந்த நிலையில், இந்த இடத்துல அல்லாஹ்ன்றது இறைவன், சரியா? நம்மளுடைய நம்மை படைத்த இறைவனை அறிந்த நிலையில், இந்த வார்த்தை வந்து சும்மா அல்லாஹ்ன்ற வார்த்தையில அல்லாஹ்வை பற்றி அறிந்த நிலை. அல்லாஹ் யாரு, அவன் எப்படிப்பட்டவன், ஏன் நம்ம அவனை வந்து ஆஹ் நம்மை படைத்தவன், உணவளிப்பவன், சங்கை மிக்கவன், கருணையாளன், எவ்வளோ அல்லாஹ்க்கு நிறைய பேர்கள் இருக்கு. எல்லாமே வேற வேற ஆட்களா, எல்லாரும் வேற வேற ஆட்களா, எல்லாத்துக்குமே சொந்தக்காரன் யாருதான்? நம்மை படைத்த அவன் ஒருவன் தான், இந்த இறைவன் மட்டும்தான். ஸோ அந்த இடத்துல அந்த இடத்துல அப்படி வச்சு பார்க்கணும். அப்ப அல்லாஹ்வை அறிந்த நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முஸ்லீம்ல நாற்பத்தி மூன்றாவது ஹதீஸா இங்க பதிவு செய்யப்பட்டிருக்கு.
அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல் இறைவன் இல்லை. நம்ம நம்புனா யாரை நம்பணும்? இறைவன். இப்ப இந்த இடத்துல மறுபடியும் சொல்றது அல்லான்ற வார்த்தை எதை குறிக்குது? இறைவன், நம்மை படைத்த இறைவன், எல்லாவற்றுக்கும் சொந்தக்காரனான இறைவனை குறிக்குது. அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்று யார் மனமாற அறிந்த நிலையில் மரணிப்பாரோ அவர் என்ன செய்வாரோ? சொர்க்கம் செல்வார். எவ்வளவு ஈஸியா இருக்கு பார்த்தீங்களா? நாம ஏதோ பெருசா இருக்குமோ, சொர்க்கம் சொல்றதுக்கு நிறைய செய்யணுமோ அப்படின்னு நினைச்சோம். இல்ல, அல்லாஹ்வை அறிந்து கொள்ள வேண்டிய முறையில நம்ம என்ன செஞ்சுக்கணும்? அறிந்து கொள்ளணும். ஸோ அப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது? அவனுக்கு நிரா அவனை நிராகரிக்க கூடாது, அவனுக்கு நம்ம ஷிர்கு வைக்க கூடாது, அவனுக்கு இணையா நம்ம எதையுமே கொண்டுட்டு வரக்கூடாது. நாம ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா அது எந்த விஷயத்துல முதல் கவனம் இருக்கணும்? அல்லாஹ்வோட விஷயத்துல. அதற்கு முன்னாடி நம்ம பார்க்கும்போது என்ன பார்த்தோம்? எதை செய்தாலும் அல்லாஹிற்காக செய்யக்கூடியவர்களா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? நம்ம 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 செய்வோம், எனக்காக செய்வோம், உனக்காக, ஃப்ரெண்டுக்காக, பெரியவங்களுக்காக, நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்காக அப்படின்னு பல விஷயங்கள் இருந்தாலும் கடைசியில யாருக்கு அது போய் நிக்கணும்? அல்லாஹ்விற்காக மட்டும் நிக்கிற நிற்கக்கூடியதா இருக்கணும். அப்ப இறைவன் எப்படிப்பட்டவன், அவன் எனக்கு என்ன சொல்லியிருக்கான், எனக்கு எதெல்லாம் கட்டளை இட்டிருக்கான், எதெல்லாம் தடுத்து இருக்கிறான், எந்த விஷயத்தின் பக்கம் என்னை போக சொல்லியிருக்கிறான், எனக்கு எதை ஆகுமானதாக்க கொடுத்துருக்கிறான், எனக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்குறான் அப்படின்னா ஏன் கொடுக்குறான், இந்த சோதனைகளும் எதற்காக, எனக்கு கொடுக்கக்கூடியவன் அவன் அப்படின்னு தெரிஞ்சா அதை எடுக்கக்கூடியவனும் அவன்தான் அப்படின்ற அனைத்து விஷயங்களையும் புரிந்தவர்களா, அவனை உளமாற அறிந்தவர்களா மரணிக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு என்னவா இருந்து என்ன இருக்கு காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க? சொர்க்கம் காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல இந்த ஹதீஸ்ல இருந்து அல்லாஹ் நமக்கு தெரியுமே, அல்லாஹ் தான் எனக்கு உணவளிக்க கூடியவன், அல்லாஹ் தான் என்னை பாதுகாக்க கூடியவன், எல்லாமே அறிந்தவன் தான், ஞானமிக்கவன் அவன் தான், எனக்கு எல்லாமே தெரியுமே, அப்ப நான் சொர்க்கத்துக்கு போக முடியுமா? எந்த இடத்துலலாம் நான் எங்க தவறு செய்யறேன், நான் என்னுடைய உள்ளம் தடுமாறும் போது எனக்கு த என்னால இப்ப ஒரு பிரச்சனை எனக்கு கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு நான் எப்படி இதை செய்ய போறேன் அப்படின்னு தெரிய முடியாத அளவுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது யார் நமக்கு ஞாபகம் வரணும்? அந்த இறைவன், நம்மை படைத்த இறைவன் ஞாபகம் வரணும். ஏன்னா எல்லாவற்றையுமே சரி செய்யக்கூடியவன் யார் தான்? அவன்தான். நான் எது செஞ்சாலுமே எனக்கு சாட்சியாளனா இருக்கிறது யாரு? அவன்தான். அப்படி ஞாபகம் வரணும் நமக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு நிலையிலும் அவனுடைய ஞாபகம் நமக்கு வருது அப்படின்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஹதீஸ் நமக்குரியதா இருக்கும், அந்த ஹதீஸ்க்கு நாம உரியவங்களா இருப்போம். அதற்காக தான் இந்த ஹதீஸ் இங்க ஞாபகப்படுத்துதே தவிர அல்லாஹ்வை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சொர்க்கத்துக்கு போயிடலாம், இதோ அல்லாஹ் தெரிஞ்சுக்கிட்டேனே முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி ஆயிட முடியுமா? அவ்வளவு இலகுவானதா? அப்ப அல்லாஹ் சொல்லுவான் சொல்லுவானா அயஹ்சபு அன் ததுகுலுல் ஜன்னா, நீங்க என்ன நினைச்சுக்கிட்டீங்களா சொர்க்கத்துக்கு ஈஸியா போயிடலான்னு சொல்லிட்டு அப்படின்னு அல்லாஹ் அதை பார்த்து கேட்க மாட்டான்ல. கேட்டதெல்லாம் சஹாபாக்கள் தானே. அல்லாஹ்வை அவ்வளவு புரிஞ்சு கொள்ளாமையா இருந்தாங்க அவங்க. அவங்கள பார்த்து இந்த வசனம் இறங்குது. இந்த ஹதீஸ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்கன்னா முரண்படுதா? இங்க ஏதாச்சும் மாறுதா? குர்ஆன் வசனம் ஒரு மாதிரி இருக்கு, ஹதீஸ் ஒரு மாதிரி இருக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு மாறுதா? இது நாம புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்றான் இல்லையா, என்னை ஈமான் கொள்ள வேண்டிய முறைப்படி, அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்க. ஏன்னா அஞ்சுவதற்கு தகுதியானவன் அவன். நமக்கு உண்மையாவே நம்ம மனசாட்சி தொட்டு சொன்னா இந்த ஒரு அடையாளம் போதும், ஒரு உதாரணம் போதும், நம்ம கரெக்டா இருக்கிறோமா இல்லையான்னு. நம்ம உலக விஷயத்துல படபட படபடன்னு அடிச்சுக்கோம். உலக விஷயத்துக்கு நம்ம அவ்வளோ கோவப்படுவோம், உலக விஷயத்துக்கு நம்ம அவ்வளோ அழுவோம், உலக விஷயத்துல அவ்வளோ சந்தோஷம் அடைவோம். அந்த சந்தோஷத்தையும் மறுமையில நம்மளுக்கு வரப்போற விஷயமும், நம்மளுக்கு கிடைக்க போற சந்தோஷமும், நமக்கு கிடைக்க போற துன்பமும், அதை நினைக்கும் போது எது நம்மளை மிகைச்சிடுது? யோசிச்சு பாருங்க, எது நம்மளை மிகைச்சிடுது? இங்க இருக்கிற சந்தோஷம் தான் நம்மளுக்கு பெருசா தெரியுது. அந்த சந்தோஷம் நம்மளுக்கு அவ்வளோ ஆனந்தத்தை கொடுக்குதா? அதை நினைச்சு நினைச்சு பார்த்துட்டு இருக்க சொல்லுதா? இன்னைக்கு ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு நாலாயிரம் கொடுத்து பட்டு புடவை எடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா அந்த புடவை எப்போ கட்டுவோம், எப்போ கட்டுவோம், எப்போ கட்டுவோம், எப்போ கட்டுவோம், அதுதான் நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த கவனம் அதுலயே இருக்கும். நம்மளுக்கு ஒரு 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 இது கிடைக்க போகுதுன்னா, அல்லாஹ் உங்களுக்கு வானம் பூமி அளவு சொர்க்கத்தை தரேன் அப்படின்னு சொல்லும்போது வானம் பூமியா அப்படின்னு நம்ம என்னைக்காவது ஆச்சரியப்பட்டிருக்கிறோமா? அதையே வந்து ஒரு சஹாபி கேட்கும்போது என்ன வார்த்தை சொன்னாங்க? ஆஹா அப்படின்ற வார்த்தை அவங்க வாயிலேருந்து எப்படி வந்துச்சு? நமக்கு அப்படி வரலையே. அப்ப நம்முடைய உள்ளத்துல அந்த வார்த்தை ரொம்ப இலகுவா இருக்கு. அதனாலதான் நம்ம அதை பெருசா பார்க்கல இல்லையா? ரொம்ப பெருசு, ரொம்ப சாதாரணமா நம்ம என்ன எடுத்துக்கிட்டோம், ஆஹ் சொர்க்கம் புகுந்துரும் அப்படின்ற மாதிரி சாதாரணமா இந்த சொர்க்கம்ன்ற வார்த்தையை ரொம்ப சாதாரணமா எடுத்துக்கிறோம். அப்ப இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வை எந்த இடத்துல எல்லாம் நான் புரிஞ்சுப்பேன். ஒரு மலையை பார்க்கிறேன், அல்லாஹுடைய கருணை என்ன இப்படி இருக்கு, இவ்வளோ இப்படி அழகாக்கி வச்சிருக்கானே, இந்த உலகத்துல இருக்கிற அனைத்து விஷயமும் அல்லாஹ் அழகானவன்ல அப்படின்னு நம்ம என்னைக்காவது ஒரு ஒரு விஷயத்தை வச்சு இன்னொரு விஷயத்துல அல்லாஹ் கிட்ட கொண்டு போயிருக்கிறோமா? இல்ல ஒரு இடத்துக்கு இப்ப நம்ம புதுசா அந்த இடத்துக்கு அப்பதான் போறோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த நம்ம இது வரைக்கும் அந்த இடத்துக்கே போனதில்லை. அந்த இடத்துக்கு போனோடனே இந்த இடம் எனக்கு அல்லாஹ் சாட்சியா இருப்பேன்னு சொல்றானே, அல்லாஹ் சாட்சியாலன்னு சொல்றான், இந்த இடம் எனக்கு சாட்சி சொல்லணும் அல்லாஹ் கிட்ட போய் நான் இந்த இடத்துல ஒரு பிஸ்மில்லா சொல்லிடுறேன், ஒரு சுபஹானல்லாஹ் சொல்லிடுறேன், ஒரு ரெண்டு ரக்காத்து நான் தொழுதுடுறேன் அப்படின்ற மாதிரி புது விஷயம் நம்ம ஏதாவது செஞ்சிருக்கிறோமா? இந்த இடத்துக்கு போனா ஒரு நல்லது செஞ்சிடறேன், இந்த நல்லது இந்த இடத்துல எனக்கு அல்லாஹ் சாட்சியா இருப்பான் அப்படின்ற மாதிரி எண்ணம் நமக்கு ஏதாவது வருதா? அப்ப இன்ஷா அல்லாஹ் நம்ம புதுசு புதுசா யோசிப்போம். இப்ப சொல்லும் போது நமக்கு ஆமா இல்ல இப்படி கூட இருக்குதா, இப்படிலாம் கூட நம்ம செய்யலாமா அப்படின்றது நம்மளுக்கு என்ன செய்யும், தோண ஆரம்பிக்கும். இப்ப தோணுதுன்னா அல்ஹம்துலில்லாஹ், அந்த விஷயத்துல நம்ம என்ன செய்யணும், இன்னும் கவனம் எடுக்கணும். அப்ப எப்படி கொஞ்சம் முன்னாடி ஹதீஸ்ல அல்லாஹ்வை அறிந்த நிலையில் மரணிச்சா சொர்க்கம் சொல்றாங்களோ, அதே மாதிரி அல்லாஹ் அப்படின்னும் போது அதுக்கு ஆப்போசிட் வார்த்தை என்னவா இருக்கும், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது. அல்லாஹ்வுக்கு நிகரா இன்னொரு ஆளை கொண்டு போனா அது என்னது, இணை வைக்கிறது. அப்ப அல்லாஹுக்கு நிகரா, நம்மை படைத்த இறைவனுக்கு நிகரா நம்ம எதையுமே என்ன செய்யக்கூடாது, கொண்டுட்டு போக கூடாது. அப்படி அங்க எப்படி அல்லாஹ்வை அறிந்த நிலையில் மரணிச்சா சொர்க்கமோ, அதே மாதிரி அல்லாஹ்விற்கு இணை வைக்காத நிலையில், அல்லாஹ்விற்கு நிகராக, அந்த இறைவனுக்கு நிகராக எதையுமே கொண்டு போகல, அவன் தான் எல்லாத்துக்கும், அவனை மீறி எதுவுமே இல்லை, அவனை நாடாம எதுவுமே நடக்காது.
அவனை மீறி ஒண்ணுமே நடக்காது அப்படின்னு அவங்க சொல்லும்போது அந்த இடத்துல நம்ம என்ன செய்யறோம்? ஷிர்கு வைக்காம இருக்கிறோம். எல்லா இடத்துலையுமே நம்ம அல்லாஹ்வை முன்னிறுத்துறோம். இதுக்கு ஒரு ஒரு சம்பவம் சொல்றேன். ஒரு ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனைனா க ஒருத்தவங்க பிரச்சனை ஆச்சுன்னா எதிர்க்க அந்த பார்ட்டி இருக்காங்க இல்லையா, யார் வந்து பாதிக்கப்பட்டுறாங்களோ அவங்க வந்து கொலையா இருந்தாலும் அவங்க மன்னிச்சா தான் அது மன்னிப்பு. இல்லைன்னா அந்த கொலை செஞ்சா உனக்கும் கொலை தான், பல்ல உடைச்சா உன்னையும் பல்லு தான் உடைப்பாங்க. அந்த மாதிரி இஸ்லாம்ல ஒரு இது இருக்கு, சரியா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட வராங்க. இவங்கள்ட்ட இருந்த ஒரு பணியாளருடைய உறவினர் தெரியாம எதிர்க்க இருக்கிற ஒரு நபருடைய பல்ல உடைச்சிடுறாங்க, சரியா? இங்க தீர்ப்பு என்ன? பல்லுக்கு எதிர்க்கதாளி பல்ல தான் உடைப்பேன்னு நிக்கிறாங்க. அப்ப போய் ரசூல்லா கிட்ட கேட்குறாங்க, என்னுடைய இவங்க பல்ல உடைக்கணும் வேணான்னு சொல்லுங்க. அல்ல அவங்ககிட்ட கேட்குறாங்க, நீங்க ஏதாவது உதவி வாங்கிட்டு இதை மன்னிச்சிடுறீங்களான்னா, நாங்க ஒரு உதவி வாங்க மாட்டோம், அவங்களுக்கு ப தண்டனை கொடுத்தே தீரணும்னு நிற்கிறாங்க எதிர்க்க இருக்கிறவங்க. ரசூல்லா கிட்ட கேட்குறாங்க, இவங்க அல்லாஹ்வுடைய தீர்ப்புக்கு முன்னாடி ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா இந்த தீர்ப்பு யாருக்கு? அவங்க ஒத்துக்கிட்டாதான் இந்த தீர்ப்பு. நீங்க என்ன செஞ்சுக்கலாம், உத உதவியா பணம் வாங்கிக்கிட்டு நீங்க மன்னிச்சிடலாம், இல்ல உங்களுக்கு மன்னிப்புன்னா மன்னிச்சிடலாம். ஆனா அந்த எதிர்த்தரப்பு மன்னிக்கலையே, இந்த இடத்துல நான் என்ன பண்ண முடியும்? இப்ப ரசூல்லா தானே, நீங்க போய் சொல்லுங்க, சொல்ல முடியுமா? அல்லாஹ்வுடைய தீர்ப்பு, இந்த இடத்துல ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒரு மனம் உருகி கேட்குறாங்க. யாரு? இந்த பணியாளர் இருக்கிறாங்களே, I think Anas ரலியல்லாஹு அன்ஹுன்னு நினைக்கிறேன். அவங்க கேட்குறாங்க அல்லாஹ் கிட்ட, நான் அல்லாஹ் கிட்ட சொல்றேன், அல்லாஹ் எனக்கு வந்து இந்த இடத்துல உதவி செய்வான் அப்படின்னு சொல்லி செய்யற அந்த வினாடி, அந்த உறுதி, அந்த நேரத்துல திடீர்னு அவங்க மனசு மாதிரி, சரி பரவாயில்ல, நாங்க என்ன செஞ்சிடறோம், உதவி வாங்கிக்கிறோம், அந்த பொருளை வாங்கிக்கிட்டு பொருளீடு வாங்கிக்கிட்டு அவங்கள மன்னிச்சிடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சொல்றாங்க, அந்த உறுதி, அல்லாஹ் கிட்ட வச்ச உறுதி என்ன செய்யுது, அவங்கள பாதுகாக்குது. அல்லாஹுடைய அந்த நபருடைய உறுதிக்கு மேல எதுவுமே கிடையாதுன்னு சொல்றாங்க. இப்ப நம்ம கிட்ட என்ன மாதிரி உறுதி இருக்கு? நம்ம நம்ம உடனே என்ன செஞ்சிருவோம், எதை ஃபர்ஸ்ட் கீழே வைப்போம்னா இஸ்லாமை தான் கீழே வச்சிருவோம். பரவாயில்ல நாளைக்கு பாத்துக்கலாம், ஏன்னா நம்ம வீடு பக்கத்து வீட்டு தான் அல்லாஹ் அப்படின்னு நினைச்சுப்போம். அல்லாவா நம்மளுக்கு சொந்தக்காரங்களா? சொந்தக்காரங்க. நம்ம நம்மளுக்கு இஸ்லாமா நம்மளுடைய மன இச்சையா? நம்ம மன இச்சை தான் ஃபர்ஸ்ட். எனக்கு இதுதான் சரியா போகணும், எனக்கு இதுதான் சரியா போகணும், அப்படிதான் நம்ம மனசுல என்ன செய்யும், தோணிக்கிட்டே இருக்கும். இந்த இடத்துல நம்ம என்ன செய்யக்கூடாது, அல்லாஹுக்கு நிகரா எதுவுமே கொண்டு வரக்கூடாது, எந்த விஷயத்தையுமே என்ன செய்யக்கூடாது, கொண்டுட்டு வரக்கூடாதுன்றதுதான் என்ன செய்யுது இங்க இஸ்லாம் சொல்லி தருது. யார் வந்து அல்லாஹுக்கு இணை வைக்காத நிலையில் இருந்து விடுறாரோ நிச்சயம் இணை வைத்தவரா இருந்தா அவர் நரகம் செல்வார், இணை வைக்காதவரா இருந்தா அவரு சொர்க்கம் செல்வார், நிச்சயமா அவர் சொர்க்கம் செல்வார். முஸ்லீம்ல நூத்தி ஐம்பதாவது ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப இன்னொன்னு சொல்றாங்க, ரொம்ப ஈஸி. அதே மாதிரி அஸ்மால் ஹுஸ்னா. அஸ்மால் ஹுஸ்னானா என்ன?
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய பெயர்கள், அல்லாஹுக்கு மட்டும் மொத்தம் தொண்ணூத்தி ஒன்பதுக்கு மேல பெயர்கள் இருக்கு. ஸோ இந்த இடத்துல ஒரு சில இடத்துல ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு கடவுள்னு சொல்லுவாங்க. நம்ம அது எல்லாமே அல்லாஹ்க்கான தன்மைகளா சொல்றோம். அல்லாஹ்க்கான தன்மைகள் இது எல்லாமே அல்லாஹ்வால தான் முடியும். ஆக்குறதா அல்லாஹ் தான், அழிக்கிறதா அல்லாஹ் தான், எல்லாமே. அந்த மாதிரி அல்லாஹ்க்காக இத்தனை பண்பு பெயர்கள் இருக்கு. தொண்ணூத்தி ஒன்பதற்கும் அதிகமான பண்பு பெயர்கள் இருக்கு. அதை யார் மனனம் செய்வாங்களோ, அல்லாஹுக்கு தொண்ணூற்று ஒன்பது பெயர்கள் உள்ளன. அவற்றை நம்பிக்கை கொண்டு, எப்படி நம்பிக்கை கொண்டு, அல்லாஹ் உணவளிப்பவன் அப்படின்னா அவன் உணவளிப்பவன்ற நம்பிக்கை எல்லா நிலைமையிலே வரும். இந்த இடத்துல நம்மளுக்கு உடனே தோணும், சோமாலியால இருக்கிற மக்களுக்கு உணவு வரலையே, அப்ப அல்லாஹ் உணவளிக்கிறவன் இல்லையா அப்படின்னு நம்மளுக்கு தோணுச்சுன்னா அந்த இடத்துல அல்லாஹ்வுடைய ஹிக்மத்தியா நம்ம யோசிக்கிறோம், அல்லாஹ்வையா இறக்கி பார்க்கிறோம். உலகத்துல இருக்கிற அனைத்து உயிர் ஜீவராசிகளுக்கும் உணவளிக்க அவன் வந்து என்ன செஞ்சுக்கிட்டான், பொறுப்பு எடுத்துக்கிட்டான். தன் மேல அல்லாஹ் கடமையாக்கிக்கிட்டான். நம்ம மேல எப்படி சில விஷயம் கடமையா இருக்கோ, அல்லாஹ் தன் மீது சில விஷயங்களை கடமையாக்கின விஷயத்துல உலகத்துல இருக்கிற அனைத்து ஜீவராசிகளுக்கும் தன் மீது உணவை கடமையாக்கிக்கிட்டான். இவ்வளவு உணவு இத்தனை ஜீவராசிகள் கொடுத்துட்டான். யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் உணவு இல்லைன்னா அப்ப இன்னொரு பக்கம் உணவு வீணடிக்கப்படுது. மாஷா அல்லாஹ், என்ன செய்யுது? வீணடிக்கப்படுது. அப்போ ஒவ்வொருத்தவங்க நம்ம இங்க உணவை தூக்கி வெளியே கொட்டுறோம் அப்படின்னா அங்க ஒருத்தவங்க சாப்பாடு இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் நாம. அல்லாஹ் இங்க ரிசுக்கு கொடுத்துட்டான். இந்த உலகத்துல ரிசுக்கு இல்லாம யாருக்கு ரிசுக்கு என்ன செய்யுது? இருக்கு. அது இல்லாம வாக்குறதுக்கு காரணம் இந்த உலகத்துல இருக்கிற வாழற மக்கள். அவங்க எடுத்துக்கிட்டு அவங்க வீண் விரயம் செஞ்சுட்டு கொஞ்சோன்னு சாப்பிட்டுட்டு ஒண்ணும் இல்லை, கல்யாண வீட்டுக்கு போங்க, அங்க தெரிஞ்சிடும். நம்ம வீட்டுல வலிச்சு சாப்பிட்ற நாம கல்யாண வீட்டுல ஐயோ இப்படிலாம் வலிச்சு சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் மிச்சம் வச்சுட்டு தான் வரணும், எல்லாம் அசிங்கம் பண்ணுவாங்க. அது எல்லாரும் பார்ப்பாங்க. யார்கிட்ட அசிங்கம் பார்க்கறோம்? யார்கிட்ட அசிங்கம் பார்க்கணும்? உண்மையாவே இந்த ரிசுக்கை நான் வீணாக்குறேன்னா அல்லாஹ் சொன்ன அவன் மேல கடமையாக்குற விஷயத்துல நான் என்ன செய்யறேன்? இங்க இங்க நான் தவறு செய்யறேன். யாருடைய உணவையும் நான் இங்க வீணாக்குறேன். அந்த உணவுல என் பேர் இல்ல, நான் கீழே போடுறேன். அப்ப அது அந்த உணவுல யாருடைய பேர் இருக்குன்றது எனக்கு தெரியல, நான் வீணாக்குறேன். இப்ப சொல்லும் கொடுக்கும்போது கொஞ்சமா வைங்கன்னு சொன்னா வாய் எங்க போக போகுது? இல்ல எனக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் எனக்கு சாப்பாடு கொடுங்கன்னும் போது எங்க போக போகுது? நமக்கு எனக்கு வேணும்னா ரெண்டாவது வாட்டி வாங்கி சாப்பிட்றது பெருசு கிடையாது, வீணாக்குறது தானே இந்த இடத்துல தவறாகுது. அப்ப இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலயுமே நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹுடைய தன்மை அறிந்து அதுல நான் எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு தெரிஞ்சு மரணமிட நம்ம பார்க்கணும். இது எவ்வளவு இலகுவான விஷயம். நம்மள எத்தனை பேர் மரணம் பண்ணி வச்சிருக்கோம்? சொர்க்கத்துக்கு போறதுக்கான டிக்கெட்டு கிட்டத்தட்ட இது.
இல்லையா? பக்கத்தில் இப்போ கடலூரில் ஃப்ரீ டிக்கெட்டு கண்காட்சிக்கு ஒரு ஃப்ரீ டிக்கெட்டு கொடுத்தா அலறி அடிச்சு வாங்கிட்டு வாங்க போகலாம் வாங்க போகலாம் வாங்க போகலான்னு கூட்டிகிட்டு போவோம். கூட்டிகிட்டு போவோமா பாட்டம்மா? செய்வோம் தானே. வாங்க போகலான்னு நிற்போமா? நம்ம காலைங்க நிற்குமா? இன்னைக்கு சனிக்கிழமை நைட்டு வாங்க போகலாம், இது இதுவாக தான் இருக்கும், நாளைக்கு லீவு தோணும்ல நம்மளுக்கு. எல்லாரும் மனிதர்கள் தானே, இது தோன்ற விஷயம் தானே. அப்போ சொர்க்கத்துக்கான கிட்டத்தட்ட ஒரு டிக்கெட் இருக்கு, நம்மளுக்கு அது தோணலையே, அதை செய்யணுன்றது என்ன இல்லையே. சம்டைம் திடீர்னு உட்காந்து மனநெல்லாம் பண்ணுவோம், அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விஷயம். ஆனால் அது கொஞ்ச நாள்ல அது காணா போகும். ஏன்னா அதில் ப்ராக்டிஸ் இல்லாமல் அப்படியே விட்டுருவோம். திரும்ப திரும்ப அதை என்ன செய்யணும், அதில் பொருள் உணர்ந்து மனனம் செய்யக்கூடியவர்கள். அப்பதான் நம்ம மனசுல அது ஞாபகம் இருக்கும், மனசுல ஞாபகம் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அதை முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், ப்ராக்டிஸ் பண்ண பார்க்கணும். அதே மாதிரி இன்னும் ஒரு ரொம்ப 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 இலகுவானது, ரொம்ப ஈஸியானது, வார்த்தைகள் அவ்வளோ அருமையானது. அந்த வார்த்தைகளை கேட்டா அப்படியே அல்லாஹ் நம்மளுக்கு எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இந்த துவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்துருக்காங்க, தானா சொல்லி கொடுத்துருப்பாங்களா? அல்லாஹ் சொல்லாம அவங்களுடைய எண்ணத்துல உதிக்காம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நீங்க செஞ்சீங்கன்னா இந்தாங்க, காலையில மரணமானீங்களா, இதை செஞ்சீங்களா, சொன்னீங்களா, மாலைக்குள்ள உங்களுக்கு சொர்க்கம். நீங்க மௌத்தாயிட்டீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கம் தான். மாலை சொல்றீங்களா, காலைக்குள்ள மரணம் அடைங்களா, உங்களுக்கு சொர்க்கம் தான். இன்னைக்கு காலையில எத்தனை பேர் இதை செஞ்சிருப்போம்னு நினைக்கிறீங்க? இதை பல முறை நம்ம கேட்டிருப்போம். இது கேட்காம புது விஷயத்த நான் சொல்லலை, பல முறை நம்ம என்ன செஞ்சிருப்போம், இதை கேட்டிருப்போம். ஆனாலும் நம்மளுடைய உள்ளத்துல இது என்ன செய்யல, நிக்கல. இந்த ஞாபகத்துல நமக்கு நிக்கல. இது சையதுல் இஸ்திக்ஃபார், தலையாய பாவ மன்னிப்பு துவா, தலையாய பாவ மன்னிப்பு துவா. யார் இதை ஃபஜ்ர் தொழுதுட்டு காலையில ஓதுறாங்களோ அவங்க மாலையில மரணம் அடைச்சிட்டாங்கன்னா, மாலைக்குள்ள மரணம் அடைகிறாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா சொர்க்கம் சொல்றாங்க. மாலையில சொல்லிட்டு காலைக்குள்ள ஃபஜ்ருக்குள்ள மரணம் அடைகிறாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா சொர்க்கம்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த வாக்கு பொய்யாவுமா? இது சும்மாவா சொல்றாங்க? சும்மா எழுதி கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? அவங்க வாக்கு தவறாவாது. சையதுல் இஸ்திக்ஃபார், அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த துவா, இதுக்கான பொருள் என்னன்னா ஒன்னும் இல்லை, அல்லாஹ் நீ தான் என் அதிபதி, நீ தான் என் அதிபதி, உன்னை தவிர வேற யாரும் எனக்கு இறைவன் இல்லை, உன்னை தவிர நீ யாரும் இல்லை, நீ தான் என்னை படைச்ச, நீ தான் என்ன படைச்ச, நான் உன் அடிமை. இந்த இடத்துல அந்த வார்த்தையை சொல்லும் போது இன்னைக்கு நாம எதிர்த்து எங்கேயும் பேசிடக்கூடாது, எந்த இடத்துல திமிரு வந்திருக்க கூடாது, இந்த இடத்துல எனக்கு என்ன செஞ்சிருக்க கூடாது, பெருமை வந்திருக்க கூடாது, அகம்பாவம் வந்திருக்க கூடாது, ஆணவம் வந்திருக்க கூடாது. நான் இந்த இடத்துல உன்னை யாரா இருக்கிறேன், உனக்கு அடிமையா இருக்கிறேன் அப்படின்ற வார்த்தையை சொல்லிட்டு நான் இப்போ உனக்கு நான் செஞ் நான் என்ன செஞ்சுட்டேன், உறுதிமொழியை கொடுத்துட்டேன். நான் உனக்கு செஞ்ச உறுதிமொழிய வாக்குறுதியை என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து நிறைவேற்றுறேன். ஏன்னா நம்மளால முடியாதுன்றது தெரியும். அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்க, நான் முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன செய்யறேன், இதை நான் வந்து வாக்குறுதியை என்னால இயன்ற வரைக்கும் நான் நிறைவேற்றி இருக்கிறேன். எனக்கு நீ எதை வந்து எல்லாம் கொடுத்துருக்கிறியோ, எனக்கு எந்த அருள் கொடையெல்லாம் நான் எனக்கு கொடுத்துருக்கிறியோ அது எல்லாத்தையும் நான் ஒத்துக்கிறேன், அது எல்லாத்தையும் நான் ஒத்துக்கிறேன். அதே மாதிரி நான் பாவங்கள் புரிஞ்சிருக்கிறதையும் நான் என்ன செய்யறேன், மறக்காம உங்ககிட்ட ஒத்துக்கிறேன். நம்ம பாவம் செஞ்சிருக்கிறோன்றதை யார்கிட்ட ஒத்துக்கணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது நீங்க தவறு செஞ்சீங்களா யார்கிட்டயும் சொல்லாதீங்க. நீங்க ஒரு பாவம் பண்ணிட்டீங்களா யார்கிட்டயும் சொல்லாதீங்க. சொல்ல வேண்டியவன் யாரு? அவகிட்ட போய் என்ன செய்யறோம்? கையை தூக்குறதுக்கு அவ்வளோ வெக்கம். எல்லாம் அல்லாஹ்க்கு தெரியாதா? ஒருத்தவங்க துவா கேட்கலன்னா அவங்கள விட திமிர் பிடிச்சவங்க யாரும் இல்லையா? எனக்கு எல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி திமிர்ல இருக்கிறோமா நம்ம? அவ்வளோ தேவையில்லாமையா நம்ம இருக்கிறோம்? நம்ம ஒரு சில பழக்கம் படுத்தி வச்சு தொழுதா கையை நீட்டி துவா கேட்கணும், அதோட நம்ம துவா முடிஞ்சு போச்சு அப்படின்னு. அப்படி இல்லை. எல்லா நேரமும் நம்மளுக்கு எங்கெல்லாம் கஷ்டம் வருதோ, எப்பெல்லாம் துன்பம் வருதோ அப்பெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? அவனிடம் கையேந்தக்கூடியவர்களா இருக்கணும். நீதான் நீதான் எனக்கு ஒன்னை விட்டா யாரும் கிடையாது. அல்லாஹ் அதை விரும்பக்கூடியவனா இருக்கான். இங்க பாருங்களேன், என்கிட்ட ஓடி வரான். நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நம்ம புள்ள இல்ல நம்ம சொந்தம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது நம்மளை பத்தி பேசிட்டாங்கன்னா, நம்மளுக்கு ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னா நம்மளுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரிதான் அல்லாஹ் என்ன செய்யறான், என்கிட்ட அவங்க வரணும்னு எதிர்பார்க்கிறான். அவங்க என்கிட்ட சொல்லணும், வேற யார்கிட்டயும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறான். நீ தான், ஏன்னா நான் என்கிட்ட உன்கிட்ட நான் உன்னை பாவத்தை ஒத்துக்கிறேன், ஏன்னா என்னை மன்னிக்க கூடியவன் நீ தான். ஏன்னா பாவத்தை மன்னிக்க கூடியவன் வேற யாருமே இல்லை. நான் செய்த தீமை கிட்டேருந்து நான் உன்கிட்ட பாதுகாவல் தேடுறேன். என் தீமை என்னை வந்து என்ன செஞ்சிரும், என்னை ஏதாவது ஒரு கெட்டது கொடுத்துரும், நான் உன்கிட்ட பாதுகாவல் தேடுறேன் அப்படின்னு சொல்லி இந்த துவாவை கேட்க சொல்றான். சுப்ஹானல்லாஹ். இதுல என்ன ஒரு கஷ்டமான துவா இல்ல, நம்ம வாயிலே நுழையாதுல இந்த துவா, நம்மளுக்கு ஞாபகமே வர முடியாத ஒரு துவா, வாயில ஒரு எழுத்து கூட வர முடியாத மாதிரி ஒரு துவாவா? சுப்ஹானல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நம்மளுக்கு என்ன செய்யணும், சொர்க்கத்துக்கு போகணும்னு உண்மையா ஆசை இருக்கிறவங்க சொர்க்கத்துக்கு போனா இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கணும்லாம் நம்ம ஞாபகப்படுத்தி வச்சிருக்கிறோமா? வச்சிருக்கிறோமா இல்ல? எல்லாரும் ட்ரெஸ் போட்டுட்டு எந்த ட்ரெஸ் போடணும்னு எல்லாரும் ஐடியா வச்சிருக்கீங்களா இல்லையா? ஆமாவா இல்லையா? இருக்குல்ல, நம்ம எல்லாருக்கிட்டையும் இருக்குல்ல. என்ன கலருன்னு வரைக்கும் நம்ம யோசிச்சு வச்சிருக்கிறோம்ல, அது எவ்வளவு டிசைன்ல இருக்குன்னு யோசிச்சு வச்சிருக்கோம். அப்ப அந்த ஆடையை போட்டுக்கிட்டு நான் இப்படி போய் நிப்பேன் அப்படின்ற ஆசை உண்மையா இருந்தா அவங்க என்ன செய்யணும், இந்த காலையிலும் மாலையிலையும் எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு அந்த புள்ள ஏதோ சொல்லுச்சேம்மா, அந்த துவா என்னம்மா அப்படின்னு கேட்டு ஓதக்கூடியவர்களா இருக்கணும். பார்த்து ஓதுவோம், தெரிஞ்ச வரைக்கும் மனப்பாடம் பண்ற வரைக்கும் பார்த்து ஓதுவோம். மனப்பாடம் பண்ணிட்டா பார்க்காம ஓதுவோம். நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம், நம்மளுடைய உறவினர்களுக்கு சொல்லிக் கொடுப்போம், நம்ம நட்பு வட்டவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். யாரெல்லாம் நம்ம கூட சொந்தங்களுக்கு கல்யாணத்துக்கு பீச்சுக்கு இதுக்கெல்லாம் வரணும்னு ஆசைப்படுறோமோ அவங்களுக்குலாம் சொல்லிக் கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த மாதிரி நாமும் போவோமோ மற்றவர்களையும் அழைச்சிட்டு போகணும்னு தான் நம்ம ஆசையா இருக்கு. இந்த ஹதீஸ் புகாரில ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணாவது ஹதீஸா இருக்கு. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய சமுதாயத்துல ஒரு எழுபது பேர் சாரி எழுபதாயிரம் பேர் விசாரணையே இல்லாம சொர்க்கம் செய்வாங்க. என்னுடைய சமுதாயத்துல எழுபதாயிரம் பேர் எந்த விசாரணையும் கிடையாதான். அப்படின்னா என்னது? மஹ்ஷர் மைதானத்துல நிக்க தேவையில்லைன்னு அர்த்தம். இப்ப வரீங்களா? யார் வரீங்க? யார் இதை தெரிஞ்சுக்க வரீங்க? வரீங்களா வரமாட்டீங்களா? வருவோம், உடனே வருவோம். இந்த ஹதீஸ் முடிஞ்சோடனே ஒரு மனுஷன் இருக்காரு, அவரை பத்தி நான் பேர் சொல்றேன், சரியா? அவர் என்ன துவா செஞ்சாருன்னு பாருங்களேன். ஏன்னா சஹாபாக்கள் அப்படியே பேராசை பிடிச்சவங்களா இருப்பாங்களாம். எதன் மேல? சொர்க்கத்தின் மேல பேராசை பிடிச்சிருப்பாங்க. ஆசை கூட இல்லையா, அவங்களா பேராசையா இருப்பாங்களா. எப்போ ரசூல்லா சொல்லுவாங்க, எனக்காக துவா செய்யுங்க, எனக்காக துவா செய்யுங்க, எனக்காக துவா செய்யுங்கன்னு ஆசை பிடிச்சவங்களா இருப்பாங்களாம். இந்த மாதிரி நல்லது சொல்லும் போதெல்லாம் இன்ஷால்லா இப்போ நம்ம நமக்கு சுத்தி மலக்குமார்கள் இருக்கிறாங்க, உடனே உங்க ஆசையை எத்தி வச்சிருங்க, சரியா? அப்ப சொல்றாங்க, என்னுடைய சமுதாயத்துல எழுபதாயிரம் பேர் விசாரணையிலே இல்லாம சொர்க்கம் போவாங்க. அவங்க யாருன்னா, அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, ஓதி பார்க்க மாட்டாங்க. அவங்க ஓதி பார்க்க மாட்டாங்க, பறவை சகுனம் பார்க்க மாட்டாங்க, இறைவன் மேலதான் என்ன செய்வாங்க, முழு நம்பிக்கை வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவனை தான் சார்ந்திருப்பாங்க. யாரை சார்ந்திருப்பாங்க? அவனை தான் சார்ந்திருப்பாங்க. இதுல ஏதாவது கஷ்டமானது இருக்கா? ஓதி பார்க்கறதுனா ஒண்ணு நம்ம பிள்ளைங்களுக்கு ஓதி விடுறோமே, காஃபிற்கு ஓதி விடுறோமே, அதெல்லாம் ஆகுமானது. அது வேற வேற அப்படியே இது, சரியா? ஷிர்கு வைக்காம வேற வேற விஷயங்களை இதுல கலக்காம இருக்கணும். அதுதான் என்னை சார்ந்திருப்பார்கள் முடிக்கிறாங்க. உடனே ஒரு ஒரு சஹாபி வராங்க, யார் ரசூலுல்லாஹ் எனக்காக துவா செய்யுங்களேன், இந்த விசாரணை இல்லாத மனுஷன்ல நானும் போயிடுவோம் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உடனே நீனும் அதுல தான்ப்பா இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டாங்க. உடனே அடுத்து பக்கத்துல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, நம்ம சொல்லுவோம்ல நானும் வரேன் நானும் வரேன். ஒரு சின்ன பசங்க பாத்ரூம் வந்துடும் எல்லாரும் வரிசலா போவாங்க பாருங்க. அந்த மாதிரி சஹாபாக்களே செய்யுங்க, நான் ரசூலுல்லாஹ் எனக்கும் துவா செய்யுங்களேன். உக்காஷா முந்தி விட்டார். அப்ப அந்த துவாவை முதல்ல எடுத்துக்கிட்டது யாரு? உக்காஷா ரதியுல்லாஹ். உக்காஷா முந்தி விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு அந்த இது கிடைச்சிருச்சு இல்லையா? சோ அப்ப இந்த இடத்துல இப்ப யாரெல்லாம் இப்ப உடனே நான் சொன்னேன் இல்லையா, அதை முடிச்சோடனே உங்க துவாவை எத்தி வச்சிருங்கன்னு. இப்ப யாரெல்லாம் முந்திக்கிட்டீங்க? முந்திக்கிட்டீங்களா இல்லையா? இப்ப இந்த இடத்துல நபி மலக்குமார்கள் இருந்தாங்க, அவங்க எல்லார்ட்டையும் சொன்னீங்களா நான் இந்த இந்த இடத்துல நானும் போயிடணும் அப்படின்ற ஆசை யாருக்காவது வந்து இருந்துச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் அதற்கான கூலியை அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனா இருப்பான் இன்ஷா அல்லாஹ். நம்ம என்ன செய்யணும், இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நேரம் இன்ஷா அல்லாஹ் இதோடைய தொடர்ச்சி வேண்டாம், அடுத்த வாரம் பார்க்கலாமா இன்ஷா அல்லாஹ். இது இது சம்பந்தமா இந்த இந்த சொர்க்கம் மரணமின்றி மர மரணத்திற்கு சொர் சொர்க்கத்திற்கு சொர்க்கவாசியாக மரணிப்போம் அப்படின்ற இந்த தொடர்ச்சியை இன்ஷா அல்லாஹ் இன்னும் கேட்போம், இன்னும் அடுத்த வாரமும் கேட்போம். ஏன்னா பரிசளிப்பு நிகழ்ச்சி வேற இருக்கு இல்லையா, அதனால இன்ஷா அல்லாஹ். அப்ப இன்னைக்கு கேட்ட விஷயங்களோட அந்த சொர்க்கவாசியா ஆசைப்படுவோம், நானும் சொர்க்கவாசியா இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஆசைப்படுறதுக்காக தான் இந்த விஷயம். அதுவும் ஆசைப்படலாமா பேராசைப்படலாமா? பேராசைப்படுறவங்களா இருப்போம். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நம்ம அனைவருடைய ஆசையும் இந்த பேராசையையும் எடுத்துக்கிட்டு மறுமையில நம்ம அனைவரையுமே சொர்க்கத்திற்குரியவர்களா நம்மையும் நம்மளுடைய நட்பு வட்டத்தையும் நம்மளுடைய உறவினர்களையும் ஆக்கணும் அப்படின்ற துவாவோட எனது இன்றைய உரையை நான் முடிக்கிறேன். வாஹிரு தவ்ஆனா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
جزاكم الله خيرا كثيرا.